அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது குளிப்பது எப்படி என்று. நீங்கள் சுடுநீரிலோ அல்லது சவரிலோ வழக்கமாக ஒரு முறையில் குளிப்பீர்கள். ஆனால் நாம் இவ்விதம் குளித்தால் நல்லது என்று ஒரு முறை உள்ளது. அதை பற்றி இன்று விரிவாக காண்போம். உங்கள் குளியல் அறையில் தேவையான நீரை எடுத்துக்கொள்ளவும். முதலில் கால் பாதத்திலிருந்து நீரை ஊற்றவும். பின்பு கால் மூட்டு, அதன் பின் வயிறு, கைகள், தோள்கள், அதன் பிறகு முகம் என்று கீழிருந்து மேலாக நீரை ஊற்றி குளிக்கவும். பிறகு உங்கள் விருப்பமான சோப்பு, ஷாம்பு உங்களுக்கு எவ்விதம் குளிக்க தோன்றுகிறதோ அதை போல பயன்படுத்தவும். ஆனால் நீங்கள் ஆரம்பிப்பது காலில் இருந்து தலையை நோக்கி படிப்படியாக நீரை ஊற்றி குளிப்பது மிகவும் முக்கியம். அந்த காலங்களில் நீர்நிலைகளில் நாம் இறங்கி குளிக்கும்போது முதலில் பாதம், கால், இடுப்பு, முதுகு என முழு உடலும் நனையும். நம் உடல் உஷ்ணமானது படிப்படியாக குறைந்து உடல் வெப்பநிலை சமநிலைப்படும் என்பதால் முன்பெல்லாம் நாம் நீர்நிலைகளில் அதிகமாக நீராடுவது வழக்கமாக கொண்டிருந்தனர் நம் முன்னோர்கள். நீர்நிலைகள் குறைவான காரணத்தினாலும் வேலைப்பளு காரணத்தினாலும் இதை பின்பற்ற தவறிவிட்டோம். நம் வீடுகளில் நீர்நிலைகளில் குளிப்பது போன்று நாம் குளிக்கும் முறையை பயன்படுத்தி உடல் உஷ்ண நிலையை குறைத்து உடலை புத்துணர்ச்சி பெறுவது. மேலும் அதீத உடல் வலி, இறுக்கம் உள்ளவர்கள் நீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டு பின்பு குளிப்பது மிக சிறந்த முறை என்று சொல்லப்படுகிறது. அனைவரும் இந்த முறையை பின்பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.